வணக்கம். சேலம் மாவட்டம் திருவாக்கவுண்டனூர் பகுதியை சேர்ந்தவர் தான் கோவிந்தன். இவருடைய மகள் தான் ஆர்த்தி. இவங்களுக்கு வயது இருபத்தி நான்கு. இவங்களுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கு. இவருடைய கணவரான கண்ணன் வந்து கொரோனா பாதிப்பால வந்து இறந்துட்டாரு. இதனால ஆர்த்தி சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்துல தான் வந்து வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. இப்ப தற்போது சேலம் சீலநாயக்கன்பட்டி ஜி ஆர் நகரை சேர்ந்த அமெரிக்க வாழ் இன்ஜினியரான பாஸ்கர் என்பவரை இரண்டாவதாக அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இன்ஜினியரான பாஸ்கருக்கும் இது இரண்டாவது திருமணம் தான். திருமணத்துக்கு பிறகு சீலநாயக்கன்பட்டி பகுதியில் வசித்து வந்த பாஸ்கர் ஆர்த்திக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கு. இருவருமே குடும்பம் நடத்தி வந்த நிலையில தங்களுடைய இந்த புதுமண வாழ்க்கைக்கு ஆர்த்தியுடைய முதல் கணவருக்கு பிறந்த இந்த இரண்டு ஆண் குழந்தைகளுமே இடையூறாக இருப்பதாக கூறிதான் ஆர்த்தியுடன் வந்து பாஸ்கர் வந்து சண்டையிட்டு வந்திருக்காரு. கடந்த ஒன்பதாம் தேதி இரவு கணவன் மனைவி மற்றும் குழந்தைகள் எல்லாருமே வந்து காரில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது கூட இவங்களுக்குள்ள தகராறு ஏற்பட்டிருக்கு. இதனால ஆத்திரமடைந்த பாஸ்கர் மனைவியையும் அவருடைய இரண்டு குழந்தைகளையுமே சீலநாயக்கன்பட்டி பகுதியில ரோட்லேயே வந்து இறக்கிட்டு அவரு மட்டும் போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரு வீட்டுக்கு திரும்பவே இல்லை. இதனால நள்ளிரவுல ரோட்ல தவித்திருந்த ஆர்த்தி இது குறித்து தங்களுடைய உறவினர்களுக்கு போன் போட்டு அவங்கள வர வச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கே போயிருக்காங்க. இந்த நிலையில தான் ஆர்த்திக்கு சேலம் முள்ளுவாடி கேட் பகுதியில கணவரான பாஸ்கருக்கு சொந்தமான தங்கும் விடுதியில தான் அவர் இப்ப இருப்பதாக அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால அங்கு வந்து ஆர்த்தி தன்னுடைய குடும்பத்தாருடன் போயிட்டு பாஸ்கர்ட்ட வந்து நியாயம் கேட்டிருக்காங்க. இதனால பாஸ்கருக்கும் ஆர்த்திக்கும் வந்து அங்கு தகராறு ஏற்பட்டிருக்கு. உடனே இது குறித்து பாஸ்கர் வந்து சேலம் டவுன் போலீசார்கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க. என்னுடைய இரண்டாவது மனைவி வந்து அவருடைய குடும்பத்தார் வந்து என்ன தாக்க வந்திருக்காங்க, எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்க, என்னை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சேலம் டவுன் போலீஸுக்கு வந்து அவர் புகார் கொடுத்திருக்காரு. உடனே போலீசாரும் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை நடத்தி பின்னர் பாஸ்கர் வந்து அவங்களுடைய வாகனத்துல ஏத்திட்டு விசாரணைக்காக வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துட்டு போயிருக்காங்க. போலீசார் வந்து பாஸ்கரனை வந்து பத்திரமாக தங்களுடைய வாகனத்துல ஏற்றி அழைத்து செல்ல முயன்றதால ஆத்திரமடைந்த ஆர்த்தி சாலையிலே அமர்ந்து மறியலையும் ஈடுபட்டாங்க. போலீசாருடைய வாகனத்தை தடுத்து மறியலில் ஈடுபட்ட அவரு பாஸ்கருக்கு தன்னுடைய வயதிலேயே இரண்டு மகள்கள் இருப்பதாகவும் தன்னை அவர் ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டதோடு தன்னை கடுமையாக தாக்கி தினமும் சித்திரவதை செய்வதாகவும் அங்கு கத்தி கூச்சலிட்டாங்க. போலீசாருடைய வாகனத்தை செல்ல விடாம தடுத்த நிலையில அங்கு வந்த ஒரு பெண் உதவி ஆய்வாளர் ஆர்த்தியுடைய சகோதரியை பிடித்து தள்ள அவரும் தன்னை போலீஸ் கொல்வதாக உரக்க கத்தியதால அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆர்த்தியை பிடித்து இழுத்து அந்த பெண் சப் இன்ஸ்பெக்டர் அப்புறப்படுத்தினார். தனது கணவரான பாஸ்கர் தன்னை ஏமாற்றி விட்டதாக போலீசில் புகார் அளித்திருக்கும் நிலையில போலீசார் தன்னை விசாரணைக்கு காவல் நிலையத்துக்கு வருமாறு மிரட்டியதாகவும் அவர் தற்போது குற்றம் சாட்டியிருக்காங்க. ஆர்த்தி வந்து சேலம் டவுன் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகார்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஸ்கர் வந்து இரண்டாவது திருமணம் செய்யும் முன்பு என்னையும் என்னுடைய இரண்டு குழந்தைகளையும் நன்றாக பார்த்துக் கொள்வேன் என்று தான் சொன்னாரு. அதை நம்பிதான் அவரை நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். மேலும் அவர் வந்து தனக்கு வந்து ஐம்பத்தைந்து வயது அப்படிங்கிறத மறைச்சு எங்க எனக்கிட்ட வந்து நாற்பது வயது அப்படின்னு சொல்லி தான் வந்து என்னை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. தற்போது அவருக்கு என்னுடைய வயதிலே வந்து இரண்டு குழந்தைகள் இருக்கு, இரண்டு மகள்கள் இருக்காங்க. தினமும் என்ன அடித்து சித்திரவதையும் செய்றாரு.
கடந்த ஒன்பதாம் தேதி இரவு என்னை கொலை மிரட்டல் விடுத்து என்னையும் என்னுடைய குழந்தைகளையுமே நடு ரோட்ல காரிலிருந்து இறக்கி விட்டுட்டு அவர் போயிட்டாரு. அவர் மீது நீங்க கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து புகார் மனு கொடுத்திருக்காங்க. மேலும் தன்னை இங்கே விட்டுவிட்டு அவர் அமெரிக்கா செல்ல பாஸ்கர் திட்டமிட்டு இருப்பதாகவும் ஆர்த்தி வந்து தெரிவிச்சிருக்காங்க. முறைப்படி திருமணம் செய்த தன்னை கொடுமைப்படுத்தி தனது இரண்டு மகன்களையுமே வெளியேற்றிய கணவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஆர்த்தி தற்போது அந்த புகார் மனுவில் தெரிவிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் பாஸ்கர் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, கொலை மிரட்டல் விடுத்தல், ஆபாசமாக பேசுதல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் தற்போது வழக்கு பதிவு செய்து பாஸ்கரை அதிரடியாக கைதும் செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.